நீட் தேர்வு எழுதுவதற்காக எர்ணாகுளம் சென்றிருந்த திருவாரூர் மாவட்டத்தைச் சார்ந்த மாணவனின் தந்தை கிருஷ்ணசாமி அவர்கள் அங்கே மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். மாரடைப்பால் இறந்தார் என்றாலும் கூட அவருக்கு இந்த நீட் தேர்வின் மூலம் மாநிலம் விட்டு மாநிலம் போய் மகன் தேர்வு எழுதுகிற நெருக்கடியின் மூலம் மன உளைச்சலும் மன அழுத்தமும் இருந்திருக்கிறது. இதனால் இன்றைக்கு ஒரு உயிர் பலியாகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நீட் தேர்வு எழுதுகிற போது தமிழகத்தை சார்ந்த மாணவர்கள் தமிழகத்திலேயே எழுதினார்கள், யாரையும் வேறு மாநிலங்களுக்கு அனுப்பவில்லை. இந்த ஆண்டு அப்படி அனுப்புவதற்கான தேவை என்ன எழுந்தது என்று தெரியவில்லை. அதற்கு மத்திய அரசு அல்லது சிபிஎஸ்இ நிறுவனம் உரிய விளக்கத்தை தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் தேர்வு மையங்களை போதிய அளவுக்கு தேர்வு செய்யக்கூடிய வசதி, கட்டமைப்பு வசதி கொண்ட பள்ளிகள் இல்லை என்ற காரணம் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தமிழ்நாட்டிலேயே தேர்வு மையங்களை தேர்வு செய்வதற்கு சிபிஎஸ்இ நிறுவனம் தயாராக இல்லை என்கிற போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கேரளாவுக்கும் ராஜஸ்தானுக்கும் செல்லுகிற நிலை ஏன் ஏற்பட்டது? இதற்கு தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். இதற்குரிய விளக்கத்தை தர வேண்டும். தமிழக அரசின் பாத்திரம் என்ன? சிபிஎஸ்இ நிறுவனம் இதில் என்ன பாத்திரத்தை மேற்கொண்டது, என்ன ரோல் எடுத்துக்கொண்டது என்கிற விளக்கத்தை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. கிருஷ்ணசாமி குடும்பத்திற்கு இரங்கல் சொல்லுவதோ இழப்பீடு தருவதோ இதற்கு தீர்வாகாது. இது ஒரு சடங்காக மாறிவிட்டது. நீட் தேர்வை இந்தியா முழுவதும் ரத்து செய்ய வேண்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல. இது தேவையில்லாத ஒரு சுமை. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, கடைசியில் மருத்துவம் படிக்க வேண்டுமென்றால் நீட் தகுதி நுழைவுத் தேர்வு, மாணவர்களை கசக்கி பிழிகிற ஒரு கொடுமை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெறுகிற மாணவர்கள் பெறுகிற மதிப்பெண்களை கொண்டே மருத்துவக் கல்லூரியை மருத்துவக் கல்லூரிக்கான சேர்க்கைகளை செய்யலாம்.
ஆகவே நீட் தேர்வை அகில இந்திய அளவில் ரத்து செய்ய வேண்டும். அதுவரையில் இந்த தேர்வை நடத்துகிற பொறுப்பை மாநில கல்வி வாரியங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய அரசை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. தமிழ்நாடு அரசின் மெத்தன போக்கால் ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், வெளிமாநிலத்துக்கு செல்லக்கூடிய மாண மாணவர்களுக்கு முறை முறையான ஏற்பாடுகள் ஏன் செய்யலைன்னா, அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, இந்த மாதிரி சிபிஎஸ்இ நிர்வாகம் எங்களுக்கு எவ்வளவு பேர் போறாங்கிற அந்த பட்டியலே கொடுக்கல அப்படிங்கிறாரு.
சார், நீட் தேர்வு எதிர்ப்பு ஆல்ரெடி
ஒரு அமைச்சர் இதை சொல்றதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியுமா? இது எப்படி பாக்குறீங்க?
சிபிஎஸ்இ நிர்வாகம் தரவில்லை என்று சொல்லுவது நம்முடைய பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. தமிழக அரசுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? எத்தனை லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள், அவர்களுக்கு உரிய ஏற்பாடுகளை என்ன செய்ய வேண்டும் என்கிற பொறுப்பு மாநில அரசுக்கும் இருக்கிறது. மாநில அரசு மெத்தனமாக செயல்பட்டிருக்கிறது, கவனக்குறைவாக இருந்திருக்கிறது, பலவீனமாக செயல்பட்டிருக்கிறது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. அண்மையிலே இன்னொரு மாணவன் தினேஷ் தன்னுடைய தந்தை குடிப்பழக்கத்தால் சீரழிந்து விட்டான் என்று மன உளைச்சலுக்கு ஆளாகி நீட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தவன் தற்கொலை செய்து கொண்டான். நான் இறந்த பிறகாவது தமிழ்நாடு அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தனது உயிரை மாய்த்து கொண்டான். அவன் உயிர் ஒரு மலிவான பொருளாக இன்றைக்கு மாறி போய்விட்டது. தமிழக அரசு அந்த குடும்பத்திற்கு ஆறுதலும் சொல்லவில்லை. அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு, நிதி பாதுகாப்பு என்கிற முறையில் இழப்பீடும் அறிவிக்கவில்லை. மதுக்கடைகள் மூடுவதை பற்றி சிந்திக்கவும் இல்லை. அந்த தினேஷின் உயிர் தியாகத்திற்கு தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
சார், தமிழகத்துல இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
முறையான ஏற்பாடுகள் மாணவர்கள்.
அதுலயும் நீட் ரொம்ப முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது. அதுலயும் மக்க மாணவர்கள் எல்லாரும் படிச்சு போயும் கூட நீட் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு மாணவர்கள் எல்லாரும் சொல்லப்படுறாங்க சார். அது வந்து அமைச்சர் சொன்னாரு, இல்ல நீட்டுக்கான இதெல்லாம் வந்து கம்மியா இருக்கும்.
நீட் தேர்வை நடத்துகிற பொறுப்பை மாநில கல்வி வாரியங்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று மாநில அரசுகள் கோரிக்கை எழுப்ப வேண்டும். மாநில அரசுகள் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அத்துடன் கல்வி கல்வி அதிகாரத்தை பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். இந்த கோரிக்கையையும் மாநில அரசுகள் எழுப்ப வேண்டும். நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்கு ரத்து செய்ய வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானம் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசு குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் சந்தித்து தமிழ்நாட்டுக்காவது முதலில் விலக்கு பெறட்டும், ரத்து செய்ய வலியுறுத்தட்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், முறையான ஏற்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த இதுல நீட்டு வெளியே வெளி மாநிலத்துக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க, எதிர்கட்சி த எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை வச்சு நீங்க அரசியல் பண்றது?
மாநில அதாவது மாநில உரிமைகள் பற்றியோ மாணவர்களின் பிரச்சனைகளை பற்றியோ காவேரி மேலாண்மை வாரியத்தை பற்றியோ கவலைப்படாமல் தன்னுடைய கட்சிக்கு வக்காலத்து வாங்க வேண்டும் என்பதிலேயே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உள்ளபடி அது வேதனைக்குரியது.